வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெத்தடு, சூப்பரான ஒரு வின்னிங் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நேற்றே நம்ம என்ன சொன்னோம், இந்த முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பருக்கான சான்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங் தான். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி இருபத்தி ஒன்பதாம் தேதியில் சொர்ண கேரளா நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு எட்டாவது மாதம் உங்களுக்கு சனிக்கிழமை நாள் காருண்யாவோட ரிசல்ட். ஏன்னா காருண்யாவை நமக்கு தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே வரவங்களுக்கு தெரியும், இந்த நிறைய வந்து இந்த நாலாம் நம்பர், மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் அழகாக மேட்ச் பண்ணுறாங்க பாருங்கள். இங்கே காருண்யா பொறுத்த வரைக்கும் போன வாரம் நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் நேராக அப்படியே மேலே பாருங்கள், இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க, அறுநூற்றி முப்பத் நாற்பத்தி மூணுன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் மறுபடியும் நமக்கு நாலு நம்பர் மூணு நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து பாருங்கள், நமக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நாலுன்னு கொடுத்தாங்க. அதுலேயும் நாலு நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேலே வந்து பாருங்கள், ஜீரோ பதினாலுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுலேயும் நமக்கு தொடர்ந்து பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு. இதை விட நமக்கு வந்துச்சுன்னா அஞ்சாவது ட்ரா போயிட்டுருக்கு. சரிங்க, இது வரைக்கும் நமக்கு காருண்யாவோடது அஞ்சு ட்ரா ஆயிடுச்சு. அஞ்சு ட்ராவில் நமக்கு நாளைக்கு எப்படி மேட்ச் ஆகுது, நாளைக்கு எப்படி எனக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா, உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஜீரோ பதினாலு அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற நம்பர்லையும் அடுத்து வந்து அறுநூற்றி நாற்பத்தி மூணு, முந்நூற்றி நானூற்றி இருபத்தி மூணு. இப்போ தொடர்ந்து இந்த நம்பரெல்லாம் நோட் பண்ணுங்கள் பாருங்கள். ஜீரோ பதினாலு ஓகேங்களா. அடுத்து வந்து நமக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, அடுத்து வந்து நமக்கு அறுநூற்றி நாற்பத்தி மூணு, அதுக்கு அடுத்தபடியாக நானூற்றி முப்பத்தி ரெண்டு. சரிங்களா, இப்போ நமக்கு வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு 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 மூணு நா நாலு ரிசல்ட்லேயும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. அப்போ அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். தொடர்ச்சியாக நாலு ரிசல்ட்லேயும் நமக்கு நாலு நம்பர் வந்திருக்கு. ஆனால் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ரெண்டு ரிசல்ட்டில் மேட்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரும் உங்களுக்கு ஒன்று தான் மேட்ச் ஆகிருக்கு, மூணாம் நம்பர் ஒன்று தான் மேட்ச் ஆகிருக்கு, ரெண்டாம் நம்பர் வேணால் உங்களுக்கு ரெண்டு ரிசல்ட்டில் மேட்ச் ஆகிருக்கு. இது மாதிரி எதுவும் நாளைக்கு இல்லை அஞ்சு டா அஞ்சு நாலு ட்ரா வச்சுட்டாங்க, அஞ்சாவது ட்ரா வைக்காமல் விட்டாங்கன்னா நல்லா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நாலாம் நம்பர் எதுவும் நாளைக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பதாம் தேதி குழுக்கள் இல்லையா, முப்பதாம் தேதி பொறுத்த கொஞ்சம் பெண்டிங் நம்பர் இது மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் பெண்டிங் நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். இப்போ ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று, பி போர்டில் இருபத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு உங்களுக்கு பத்து நாள் ஆயிடுச்சு. சரிங்களா, பத்து நாள் நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. சரிங்களா, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு பதினெட்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. சரிங்களா, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா இதில் ஒவ்வொரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதில் இன்றைக்கி வந்து குறிப்பாக வந்து ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் மேட்ச் ஆயிருந்தது, நமக்கு அது இன்றைக்கி வந்துருச்சு. அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி மு முப்பத்தி ரெண்டு வந்துச்சு, மூணாம் நம்பர் மேட்ச் ஆயிருந்துச்சு. இனி இந்த ஏ போர்டுலையும் நமக்கு ரெண்டு ஏ போர்டில் மட்டும்தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. சரிங்களா, அதுவும் ரீசெண்டாக இப்போ தான் வந்துருந்துச்சு. அது இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தபடியே வந்து அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி நாலு, பி போர்டில் அஞ் ஜீரோ, சி போர்டில் வந்து பதினெட்டு. அப்போ நமக்கு இருபத்தி நாலுங்கிறது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அதே மாதிரி பதினெட்டு அப்படிங்கிறது அதிகமான பெண்டிங் நம்பர் தான். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். இப்போ ஆக்சுவலாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி எதுவும் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்காங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ப்ளஸ் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் அப்படி தான் நமக்கு வந்து ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் எட்டு. நமக்கு இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் தான் கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பதினெட்டு பன்னெண்டு ப அதாவது பன்னெண்டு பதினொன்று எட்டு இது நமக்கு அதிகமாக இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பட் நாளைக்கு ஆடுறதுக்கான சான்ஸும் அதில் இது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்று, பி போர்டில் எட்டு, சி போர்டில் உங்களுக்கு ஆறு. அவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இது நமக்கு ஒரு நம்பர் பெண்டிங். அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு பத்து, பி போர்டில் வந்து நமக்கு ஒன்று, சி போர்டில் நமக்கு இன்னையோட சேர்த்தினா பத்து நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அப்போ எட்டாம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. இதில் பெண்டிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா நிறைய நம்பர் பெண்டிங் ஆயிடுச்சு. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒன்றாம் நம்பர் நீங்கள் பாருங்கள், ரெண்டாம் நம்பரில் வந்து பதினெட்டு, மூணாம் நம்பரில் பதினஞ்சு, அஞ்சாம் நம்பர் இருபத்தி நாலு, ஆறாம் நம்பர் பன்னெண்டு, ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்று, எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பத்து. அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. சரிங்களா? ஏன்னா இப்போ ரீசெண்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக பெண்டிங் நம்பரு பெண்டிங்கே எடுக்கலை. அதிகமாக வந்து நமக்கு ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்பது ஒன்று ஜீரோ ஒன்பது ஒன்று இதைத்தான் இங்கே பாருங்கள். நீங்கள் இதில் நான் பாருங்கள், இதில் இவ்வளோ தூரம் வந்து ஆடிக்கிறாங்க. இவ்வளோ தூரமாக நமக்கு என்ன அடிக்கிறாங்கன்னு பாருங்கள். வேறு ஏதாவது நம்பர் அடிக்கிறாங்களா? இல்லை. ஆறாம் நம்பர் ஆடலை, ரெண்டாம் நம்பர் ஆடலை, ஒன்பதாம் நம்பர் ஜீரோ, ஒன்பதாம் நம்பர் நாலு, ஒன்பதாம் நம்பர் நாலு, ஒன்பதாம் நம்பர் ஜீரோ, இவ்வளோ தான். இதை தாண்டி வேறு எந்த நம்பரும் வரல. இந்த மாதிரி தான் நமக்கு ஏ போர்டு ஃபாலோ பண்ணிட்டு வராங்களே தவிர வேறு ஒன்றும் புதுசாக நம்பர் எடுப்பாங்கன்னு பார்த்தா எதுவுமே எடுக்கலை. எல்லாமே உங்களுக்கு ஏடா கூடமான நம்பராக தான் எடுத்துக்கிறாங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எட்டாம் நம்பர் எடுத்தாங்களா அந்த பத்து நாளைக்கு அதுலேருந்து தான் ஸ்டார்ட்டு. அதுக்கப்புறம் கீழே ஒன்றாம் நம்பர் எடுத்தாங்க, ஒன்பதாம் நம்பர் எடுத்தாங்க, ஜீரோ எடுத்தாங்க, மறுபடியும் ஒன்பதாம் நம்பர் எடுத்தாங்க, நாலாம் நம்பர் எடுத்தாங்க, ஜீரோ எடுத்தாங்க, மறுபடியும் ஒன்பதாம் நம்பர் எடுத்தாங்க, நாலாம் நம்பர் எடுத்தாங்க, மறுபடியும் ஜீரோ எடுத்தாங்க, ஜீரோ ஜீரோ, அவ்வளோதான். இதுதான் வந்திருக்கு, வேறு ஒன்றுமே வரல. அதனால தான் சொல்கிறேன், மறுபடியும் நாளைக்கான ஆட்டத்தில் மறுபடியும் எட்டாம் நம்பர் ஆடலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதுமாரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்ட்லேயும் உங்களுக்கு பெண்டிங் நம்பர் உங்களுக்கு ஒன்பது இன்னையோட சேர்த்தா பத்து நாள், எட்டாம் நம்பரும் நாளைக்கு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து இன்னும் பதினேழு நாளில் பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் கூட ரீசெண்டாக வந்துருந்துச்சு, அது ரெண்டு டைம் வந்துருச்சு. அடுத்து வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் நமக்கு வந்துருச்சு இன்றைக்கி. நீ சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து நமக்கு பதிமூணு நாளாகவும் சி போர்டில் வந்து ஒரு பதினோரு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த பெண்டிங் நம்பர் நமக்கு இங்கே நிறையா இருக்கிறதுனால தான் நாளைக்கு இந்த மாதிரி வரலாம் அந்த மாதிரி வரலாம்னு ஒரு பி ஒரு இது வருது. நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, ரொம்ப சிம்பிளுங்க, ஜீரோ முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? இப்போ இந்த ஜீரோ முப்பத்தி ரெண்டுக்கு நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், பெஸ்ட்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னன்னா ஒன்றுமே இல்லை, ஃபஸ்ட்டு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க.
யாருக்காச்சும் ஜீரோக்கு எட்டு வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஜீரோக்கு எட்டுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆவரேஜாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது ஆறாம் நம்பருக்கு, அதாவது ஜீரோக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட்டு தான் இருக்குது. ஏன்னா சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற கணக்கு வந்தால் கூட நமக்கு எட்டாம் நம்பர் மேட்சாக இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா ஜீரோக்கு எட்டுங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துங்க. அதே மாதிரி மூணுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். எப்படிங்க மூணுக்கு எட்டுனா மூணாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் எட்டாம் நம்பரும் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. மூணுக்கு எட்டுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது ஜீரோ எட்டு, அதாவது ஜீரோவுக்கு எட்டு, மூணுக்கு எட்டு, அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகலாம். சரிங்களா? அப்போ நமக்கு மூணு போர்டுக்குமே எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஜீரோக்கு எட்டு, மூணுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டுங்கிற அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு அதில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எட்டாம் நம்பர் பெஸ்ட்டாக நம்ம கொடுக்குறோம். பெஸ்ட்டு நமக்கு எட்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். வருதான்றதையும் பாருங்கள், எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன ரெண்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எதுக்கு ரெண்டாம் நம்பர்னா ஜீரோக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டுக்கு ரெண்டு திரும்ப ரிட்டன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் வருது, ஏ போர்டில் சி போர்ட்லையும் பி போர்ட்லையும் நமக்கு பெண்டிங் நம்பரே கிடையாது. ஆனால் ஏ போர்டில் மட்டும் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங் இருக்குது. கண்டிப்பாக அது நாளைக்கு ஆடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்காக இருக்குது. இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ஒருவேளை இப்படி நீங்கள் வச்ச நம்பரே வைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக வந்து வைப்பாங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து நமக்கு இரநூத்தி இருபத்தாறுங்கிறது இந்த மாதம் ஃபஸ்ட்டில் கொடுத்தாங்களா, அது மாதிரி ஏதாவது ரெண்டாம் நம்பர் வச்சு நமக்கு மறுபடியும் முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாங்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் வந்து இந்த எட்டு ரெண்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலுக்கு அதான் நம்ம சொல்லிட்டோம் இல்லையா, ஜீரோவுக்கு நாலு, மூணுக்கு நாலு, ரெண்டுக்கு நாலு, இந்த மூணு போர்டுக்குமே நாலாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த மாதத்தில் வந்து அதிகமாக வந்து நாலாம் நம்பர் தான் காருண்யாவில் அதிகமாக ஆடிக்காங்க. போனால் ஃபஸ்ட்டு காருண்யம் நாலு நம்பர் எடுத்தாங்க, ரெண்டாவது காருண்யம் நாலு நம்பர் எடுத்தாங்க, மூணாவது காருண்யம் நாலாம் நம்பர் எடுத்தாங்க, இப்போ நாலாவது காருண்யம் காருண்யம் எடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து இப்போ அஞ்சாவது எடுக்க போகிற நான் காருண்யாவிலையும் நாலாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறது நீங்கள் கவனமாக பார்த்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாலாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இந்த மூணு போர்டுக்குமே இன்னும் கூட ரொம்ப அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர் இன்னொரு நம்பர் என்னென்னா அது ஆறாம் நம்பர். ஏன்னா ஜீரோக்கு ஆறுங்கிறது பெஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஜீரோ வந்து ஆறாம் நம்பர் வரும், அதில் மாற்றமே இல்லை. அது போக ப்ளஸ் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் ஆறாம் நம்பரும் நமக்கு அதிகமாக தான் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோன்னா பட் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். அடுத்து மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், மூணுக்கு ஆறு அப்படிங்கிறதும் ரெண்டுக்கு ஆறுங்கிறதும் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. அப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மூணுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் இந்த மூணு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஆறு எட்டு ரெண்டு நாலுங்கிற நம்பர்லேயே கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.